மூட்டு வலி அப்படின்னாலே அது மூட்டு தேய்மானத்தால தான் வரும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்பு. மூட்டு தேய்மானத்தையும் தாண்டி நிறைய பிரச்சனைகள் மூட்டுக்குள்ள ஏற்படுது. ஸோ அதை தான் என்னென்ன பிரச்சனைகள்னாலலாம் மூட்டுல எந்தெந்த இடத்துல வலி வரும் அப்படின்னு நான் இப்ப சொல்ல போறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. என்னன்னா, எனக்கு மூட்டுலயே வலி இல்லை, கீழே தான் வலிக்குது, ஆனா இது மூட்டு தேய்மானம்னு சொல்றாங்க. இல்ல எனக்கு மூட்டுக்கு பின்னாடி தான் வலிக்குது, இதுவும் மூட்டு தேய்மானத்தினாலதான் வலி வருமா? இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ், கொஸ்டின்ஸ் உங்க மனசுக்குள்ள இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் ஆன்சர் தர மாதிரி மூட்டு வலியை பத்தி, அதாவது மூட்டுக்குள்ள என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரும், அது எல்லாம் எதனால வரும், தேய்மானத்தை தாண்டி என்னென்ன வரும் அப்படின்ற எல்லா கம்ப்ளீட் டீடைல்ஸையும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோ முழுசா பாருங்க. மூட்டுல எந்த இடத்துல வலிச்சா என்ன பிரச்சனை அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு இந்த ஒரு எலும்பு இருக்கு இல்லைங்களா, மூட்டு அப்படின்னாலே இங்க ஒரு பெருசா முட்டா தனியா ஒரு எலும்பு இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு என்னன்னா இந்த எலும்பு மேலையும் இந்த எலும்பை சுத்தியும் வலிக்கும். இந்த எலும்பு ஏன் நமக்கு வலிக்குது, இந்த எலும்புக்கு உள்ளேயோ இல்ல வந்து மேலேயோ ஏன் வலிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பர்சைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த எலும்புக்கும் கீழே இருக்கக்கூடிய இந்த தொடை எலும்புக்கும் அடியில வந்து பர்சா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜவ்வு இருக்கு. ஸோ அதுல இன்ஃபிளமேஷன் ஆகும்போது, அதாவது அது நம்ம அதிகப்படியான ஆக்டிவிட்டிஸ் பண்றது, குறிப்பா ரன்னிங், ஜம்பிங், படி ஏற ஆக்டிவிட்டிஸ் அதிகமா பண்றது, இதெல்லாம் பண்ணும்போது அந்த பர்சா ஓராஞ்சு ஓராஞ்சு சின்ன சின்ன புண்ணாயிடும். அதுதான் நம்ம இன்ஃபிளமேஷன் அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த இன்ஃபிளமேஷன் ஆகும்போது நமக்கு இந்த எலும்பை சுத்தி வலி வரும். ஸோ அடுத்தது நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்றது என்னன்னா, என்னோட இந்த இடம் வலிக்குதுங்க, இந்த எலும்புக்கு கரெக்டா கீழே இந்த ஏரியால எனக்கு வலிக்குது, ஜாயிண்டோட சென்டர் பாயிண்ட்ல வலிக்குது. இதை வந்து நம்ம ஆன்டீரியர் நீ பெயின் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு காரணம் தான் ரன்னர்ஸ் நீ அப்படின்னு சொல்லுவோம். அதிகமா ரன்னிங் போறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரும். அதுக்கு இன்னொரு பேரு பெட்டலோ ஃபெமோரல் பெயின் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ல வந்து இந்த இடத்துல நமக்கு அதிகமா பெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலார் டெண்டினைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த முன்னந்தொடை மசிலோட அந்த டெண்டான் போயிட்டு பெட்டலா வழியா போயிட்டு இங்க சேர்ற இடத்துல வந்து இன்ஃபிளமேஷன் ரணமாயிடும். ஸோ அந்த புண்ணுக்கு வந்து ஜம்பர்ஸ் நீன்னு இன்னொரு பேர் இருக்கு. அதிகமா ஜம்ப் பண்றவங்களுக்கு இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இவங்களுக்கு மட்டும் தான் இது வருமானு கேட்டீங்கன்னா, அதிகமா உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு, அதே மாதிரி கீழவே முட்டி போட்டு ஃப்ளோர் கிளீனிங் பண்றது, இல்ல அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது அதிகமா கீழே முட்டி போடுற ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணோம்னா முன்னாடி சொன்ன அந்த பர்சைட்டிஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ், ஸ்குவாட்டிங், ஜம்பிங், ரன்னிங், இந்த மாதிரியான விஷயங்கள். புதுசா நீங்க வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் விளையாட போறீங்க, அதிகமா ஓடுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே இந்த வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது என்னன்னா, டாக்டர் எனக்கு இந்த முட்டியில வலி இல்லை, முட்டிக்கு கீழே இந்த இடத்துல வலி வருதுங்களே, இந்த உள் பக்கத்துல கீழே இங்க வலி வருது, சின்ன வீக்கமும் லேசா அப்படி தூக்கி இருக்குங்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்பாங்க. இங்கேயுமே ஒரு பர்சா இருக்கு. அதுக்கு பேர் வந்து பெஸ் ஆன்சரின் பர்சா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தொடையிலிருந்து வரக்கூடிய மூணு தசைகள், செமி டெண்டினோசிஸ், கிரெசிலிஸ், அதுக்கப்புறம் சார்டோரியஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு தசைகள் வந்து இந்த இடத்துல இந்த எலும்போட சேருதுங்க. ஸோ இந்த சேர்ற இடத்துல உராய்வு ஏற்படக்கூடாது. எலும்புக்கும் இந்த தசைகளோட டெண்டானுக்கும் இடையில உராய்வு ஏற்பட்டது அப்படின்னா காயம் அதிகமாகும். அந்த மாதிரி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த பர்சா ஹெல்ப் பண்ணும். ஆனா நம்ம அதை தாண்டி நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஜம்பிங், ரன்னிங், படியை வேகமாக ஏறுறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லாம் நம்ம அதிகமாக பண்ணும்போது ரெஸ்ட் கம்மியாக இருக்கும்போது அதில் உராஞ்சு உராஞ்சு பிரேக் டவுன் ஆகி புண்ணாகிடும். ஸோ இதனாலையுமே இந்த இடத்துல உங்களுக்கு வலி வரும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் முட்டியில வலியில இங்கே வலிக்குதுன்னு சொல்லி சொல்றீங்க. ஸோ அது காரணம் இதுதான். ஸோ அதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னா, இந்த உள்பக்கம் இங்கே வலிக்குதுங்களே, எனக்கு முட்டி மேலே வலிக்கல, இங்கேயும் வலிக்கல, இந்த உள்பக்கம் கரெக்டாக இந்த ஜாயிண்ட்டுக்குள்ள இங்கே தான் அதிகமாக வலிக்குது, இந்த இடம் அப்படியே இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மெனிஸ்கஸ் டேர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரெண்டு எலும்பும், நம்மளோட தொடை எலும்பும் கீழே இருக்கக்கூடிய இந்த டிபியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஷின் போனும் இடிச்சிக்காம இருக்கிறதுக்கு இடையில ஒரு சாஃப்டான ஸ்ட்ரக்சர் இருக்கு. அதை தான் மெனிஸ்கஸ், அதாவது ஒரு கார்டிலேஜ் அப்படின்னு சொல்லுவோம். எலும்பை சுத்தி ஒரு கார்டிலேஜ் இருக்கும், அது ரெண்டும் இடிச்சிக்காம இருக்கிறதுக்கு மெனிஸ்கஸ் ஒரு குஷன் மாதிரி, அங்கேயும் ஒரு குஷன். ஏன்னா மூட்டு வந்து நம்ம மொத்த உடல் எடையும் தாங்குது. ஸோ அதனால அதுக்கு நிறைய சப்போர்ட் தேவை. ஸோ அதுக்கு இந்த ஜவ்வு பயன்படுது. ஸோ இந்த மெனிஸ்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மீடியல் மெனிஸ்கஸ், லேட்டரல் மெனிஸ்கஸ் ரெண்டு சைடுமே குஷன் இருக்கும். ஸோ இது வந்தாலுமே உட்காந்தா எந்திரிக்கும் போது கால் பிடிக்கும், அதிகமாக ஸ்ட்ரக் ஆகும், அதாவது ஈஸியாக மடக்கி நீட்ட முடியாது, வலி பின்னி எடுத்துரும். ஸோ அப்பப்போ அப்படியே கால் நின்றுற மாதிரி இருக்கும், நின்று போகுது, எனக்கு பிடிக்குது, அப்படியே கால் ஈஸியாக நீட்ட முடியல, வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிடிப்புக்கெல்லாம் காரணம் இந்த மெனிஸ்கல் டேமேஜாகவும் இருக்கலாம். இதுக்கு சரியான அளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா இதை ஆரம்பத்திலே நம்ம குறைக்க முடியும். மூட்டு தேய்மானத்துக்குமே இந்த மெனிஸ்கல் டேமேஜ் தான் ஒரு ஆரம்ப கட்டம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி உள்பக்கம் வலி வருது இல்லை வெளிப்பக்கம் வலி வருதுன்னா அதை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து சார் எனக்கு மூட்டில் எங்கேயுமே வலி இல்லை, மூட்டுக்கு பின்னாடி தான் இறுக்கமாக பிடிச்ச மாதிரி இருக்கு, அங்கதான் எனக்கு வலி வருது, ஈஸியாக அப்படி கால் அப்படி ஃபுல்லாக நீட்டினா மூட்டுக்கு பின்னாடி வலிக்குது, எழுந்து நின்னா மூட்டுக்கு பின்னாடி வலிக்குது, கவ்வி பிடிக்குது, இந்த மாதிரிலாம் இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு 3 காரணம் இருக்கு. அதை பத்தி ஃபுல் டீட்டெயிலோட அதுக்கான சொல்யூஷன்ஸோட ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா அது வந்து முக்கியமான விஷயம், நிறைய பேர் அதனால கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஸோ அந்த வீடியோல நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் இதை விட. ஸோ அதை பார்த்து பயன்பெறுங்க. ஸோ அடுத்த ஒரு காரணம், இந்த லேட்டரல் சைடு, இந்த மூட்டுக்கு சைடில் இங்கே வலிக்குது, எனக்கு மூட்டில் எங்கேயுமே வலி இல்லை, இந்த ஒரு வலி தான் இருக்கு, ரொம்ப நேரம் நின்றுட்டேன் அப்படின்னா இந்த இடம் அதிகமாக வலிக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து ஐடி பேண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு மசில் இருக்கு. இந்த மாதிரி இந்த தசைகள்லாம் இந்த சைடு சேரும். இது எப்போ அதிகமாக அந்த எலும்போட அந்த தசைகள் உராயுதோ, தசையோட டெண்டான் அப்படின்னு சொல்லுவோம், அது உராயுதோ அந்த நேரத்தில் அங்கே சின்னதாக புண்ணாயிடும், அது இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை தான் இலியோடிபியல் பேண்ட் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம், ஐடி பேண்ட் சிண்ட்ரோம். ஸோ இது இருந்ததுன்னா லேட்டரல் சைடு வலி இருக்கும். ஸோ சில பேருக்கு வந்து அந்த வலி இது ஃபுல்லாக ஷயாட்டிக்கா மாதிரியுமே போகும். தொட முழுக்க வலி இருக்கு, முட்டியில இங்கேயும் வலி இருக்கு, தொட முழுக்கும் வலி இருக்கு, எனக்கு ஷயாட்டிக்காவா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. இது ஷயாட்டிக்காவா இருக்கிறதுக்கு சான்சஸ் கம்மி. மேக்ஸிமம் இது ஐடி பேண்ட் டைட்னஸா இருக்கும். இதுக்கு ஒரு சில டெஸ்ட் எல்லாம் இருக்கு, அதை நம்ம பண்ணி ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம், இது இந்த மசில் தான் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த பிரச்சனையினாலுமே இந்த இடம் வலிக்கலாம். இதை தாண்டி ஜவ்வு பிரச்சனைகள், நம்ம கீழே விழறோம், காலை மடக்கி கீழே விழுந்தோம்னா ஆன்டீரியர் குரூஷியேட் லிகமெண்ட் அடிபடும் போது முன்பக்கம் வலிக்கும். பட் லிகமெண்ட் இன்ஜுரியை பொறுத்த வரைக்கும் கால் பெருசா வீங்கிடும். ஸோ நீங்க ஆட்டோமேட்டிக்காவே டாக்டர் கிட்ட போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க இது லிகமெண்ட் இன்ஜுரி அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால நான் அதை பத்தி இதுல டீட்டெயிலாக சொல்லலை. அதே மாதிரி இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க தொடையை சுற்றி இருக்கக்கூடிய தசைகள்லாம் வீக்கா இருக்கிறது. தசைகள்லாம் பலவீனமாகும் போது ஆட்டோமேட்டிக்காவே அங்க இருக்கக்கூடிய ஜவ்வுகள் மேல நீங்க அதிக அழுத்தத்தை போடுறீங்கன்னு அர்த்தம். ஸோ அப்போ ஈஸியாவே டேமேஜ் ஆயிடும். ஒன்று பர்ஸா டேமேஜ் ஆகும், இல்லைன்னா உள்ள இருக்க மெனிஸ்கஸ் டேமேஜ் ஆகும். இந்த ரெண்டு விஷயம் தான் உங்களுக்கு அதிக அளவு மூட்டு வலி ஏற்படுத்த காரணம். கடைசியாக தான் தேய்மானத்துக்குள்ளேயே வருவீங்க. இதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் ரெஸ்ட்.
ரெஸ்ட் கூடவே ஐஸ் பேக் கொடுத்து பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் வலி அதிகமா இருக்கு அப்படின்னா நடக்கிறத அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா வலி குறைய ஆரம்பிச்சிடும். வலி குறைய குறைய சின்ன சின்ன எக்ஸசைசஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி சேர்ல உட்காந்து எழும்பக்கூடிய சேர் ஸ்குவாட் வரைக்கும் நீங்க பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி உங்க கால்களை பலப்படுத்திக்கணும். இல்லைங்க எனக்கு வலி அந்த அளவுக்கு இல்லை, இப்போ நான் எக்ஸசைஸ் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா நம்ம சேனல்ல போட்டிருக்கக்கூடிய நீ பெயின்கான இடுப்பு வலிக்கான எக்ஸசைசஸ்லாம் பண்ணி உங்க மூட்டையும் இடுப்பையும் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளவுதாங்க. மேக்ஸிமம் எந்தெந்த இடத்துல வலிச்சா என்னென்ன பிரச்சனையா இருக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுல ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்க பாக்குறதோட நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.